Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை மத்திய கைலாஷ் சந்திப்பில் கட்டப்பட்டு வரும் எல் வடிவ மேம்பால பணிகள், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை மாநகரின் பரபரப்பான மத்திய கைலாஷ் சந்திப்பு இனி சிக்னல் இல்லாத சந்திப்பாக மாறும். இதனால் தினமும் 11,000 வாகன ஓட்டிகள் நீண்ட காத்திருப்பு மற்றும் போக்குவரத்து நெரிசலிலிருந்து தப்பிக்கலாம். சென்னையின் முக்கிய போக்குவரத்து நெரிசல் பகுதி மத்திய கைலாஷ் பகுதி. அடையாறு சர்தார் பட்டேல் சாலையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தடுக்க நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சர்தார் பட்டேல் சாலை OMR இணைக்கும் வகையில் மத்திய கைலாஷ் சந்திப்பில் எல் வடிவ மேம்பாலம் கட்டும் பணி 2023இல் துவங்கியது. இந்த 650 மீட்டர் நீள எல் வடிவ மேம்பாலம் கட்ட 85 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இதில் 25 கோடி ரூபாயில் 300 மீட்டர் நீளம் 20 அடி அகலத்தில் நிலம் கையகப்படுத்தப்பட்டது. கட்டுமான பணி 60 கோடி ரூபாயில் மொத்தம் 2130 அடி நீளம் 26 அடி அகல மேம்பாலத்திற்கு 18 பில்லர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கிண்டியிலிருந்து OMR நோக்கி செல்லும் வாகனங்கள் புதிய மேம்பாலத்தை பயன்படுத்த முடியும். அதேபோல் கிண்டியிலிருந்து அடையாறு நோக்கி செல்லும் வாகனங்கள் மற்றும் அடையாறிலிருந்து கிண்டி நோக்கி செல்லும் வாகனங்கள் சர்தார் பட்டேல் சாலையில் தடையின்றி செல்லலாம். OMRலிருந்து அடையாறு நோக்கி செல்லும் வாகனங்கள் எளிதாக இடதுபுறம் திரும்பி சர்தார் பட்டேல் சாலை கேன்சர் இன்ஸ்டிடியூட் சந்திப்புக்கு முன்பாக உள்ள யூடர்னை பயன்படுத்தி செல்லலாம். பெரும்பாலான வாகனங்கள் திருவான்மியூர் மற்றும் அடையாறின் உட்பகுதிகளுக்கு செல்ல ECR link ரோடில் வலதுபுறம் திரும்பி LB road வழியாக செல்கின்றன. சர்தார் பட்டேல் சாலை செல்ல வேண்டியவர்கள் மட்டுமே மத்திய கைலாஷுக்கு வருவார்கள். மேம்பாலம் தயாரான பிறகு இந்த சாலைக்கு சிக்னல் தேவையில்லை. சிக்னல் இல்லாத போக்குவரத்து எளிதாக்க சாலைகள் சந்திப்பில் அகலமான இடைவெளியை விட்டுள்ளன. சர்தார் பட்டேல் சாலை மற்றும் OMRில் 22 மீட்டர் இடைவெளி உள்ளது. ஆனால் சந்திப்பில் இருந்து 35 மீட்டர் இடைவெளி கொடுக்கப்பட்டுள்ளது. இது மேம்பாலத்தின் கீழ் வாகனங்கள் தடையின்றி செல்ல உதவும். மேம்பால பணிகளில் சுமார் 90% முடிவடைந்துள்ளன. மத்திய கைலாஷ் சந்திப்பில் இருபுறத்தையும் இணைக்க 35 மீட்டர் மட்டுமே மீதமுள்ளது. மேலும் சர்தார் பட்டேல் சாலையில் 80 மீட்டர் அணுகு சாலை அமைக்கப்பட வேண்டும். இறுதி பாலம் சந்திப்பின் நடுவில் அமைக்கப்படுவதால் கிண்டியிலிருந்து OMR நோக்கி செல்லும் வாகனங்களும் அடையாறிலிருந்து OMR நோக்கி செல்லும் வாகனங்களும் ஒரே நேரத்தில் வலது மற்றும் இடது திரும்ப அனுமதிக்கப்படாது. போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதியானதால் அதற்கேற்ப பணி நடைபெற்று வருகிறது. அனைத்து பணிகளும் முடிந்து டிசம்பர் மாதம் மேம்பாலம் பயன்பாட்டிற்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேம்பாலத்தை அமைக்கும் பொழுது மழை பெய்யக்கூடாது. அக்டோபர் மாத இறுதிக்குள் பணிகளை முடிப்போம். ஏற்கனவே போடப்பட்ட தார் சாலை தவிர மற்ற பகுதிகளில் கான்கிரீட் போடப்பட்டுள்ளது. எனவே சாலைகளை மீண்டும் அமைக்க வேண்டிய அவசியமில்லை என நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை ராஜீவ்காந்தி சாலையில் ரூபாய் 108.13 கோடி மதிப்பீட்டில் இந்திரா நகர் சாலை சந்திப்பு, டைட்டில் பார்க் சந்திப்பு ஆகிய பகுதிகளில் யூ வடிவ மேம்பாலங்கள் ஏற்கனவே திறக்கப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது. இதனால் போக்குவரத்து நெரிசல் கணிசமாக குறைந்துள்ளது. இந்த மேம்பாலம் பயன்பாட்டிற்கு வந்தால் சர்தார் பட்டேல் சாலையில் போக்குவரத்து நெரிசல் மேலும் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இனி வாகனங்கள் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியதில்லை.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.